ஏ வாராகி, என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஏனம்மா இப்படி அமர்ந்திருக்கிறாய்? என்ன உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்துவிட்டது? இப்படி ஒரு சோகம், யாரிடமும் பேசாமல் இருண்ட முகத்தோடு வாடிய முகமாக அமர்ந்திருக்கிறாயே. எழுந்து உன்னுடைய வேலைகளை தொடங்கினால்தானே உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், வளமாக இருக்கும். உன் முகமானது பூத்து குலுங்கும் மலர்ச்சோலையாக இருக்கும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்படி படுத்து கொண்டும் அமர்ந்து கொண்டும் சோகமாக இருந்தால் என்னம்மா அர்த்தம்? உன் வாழ்க்கை அப்படி என்ன உனக்கு கசந்து விட்டது? இந்த வாராகி இருக்கும் பொழுது நீ அப்படி என்ன, எந்த இடத்தில் தோத்து போய் நின்று கொண்டிருக்கிறாய்? உனக்கு என்ன வேண்டும்? இந்த வாராகியிடம் சொல்லியிருக்கலாம் தாயே. ஏன் அம்மா இப்படி கண் கலங்கி இதை கேட்கும் பொழுதே குமிறி அழுகிறாய்? உன என்னுடைய அந்த அன்பானது, என்னுடைய உன் உன்னுட உனக்காக இருக்கும் அந்த பாதுகாப்பானது மிகவும் ஆழமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீ ஏனம்மா இப்படி சோகமாக இருக்கிறாய்? இந்த வாராகியை நம்புகிறாய் அல்லவா? இந்த வாராகி உதவி செய்வாள் என்று உனக்கு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? இந்த வாராகி நம்மை காப்பாற்றுவாள் என்று நம்பிக்கை இருக்கிறதல்லவா? அப்படி என்றால் நிச்சயமாக நீ எழுந்து நிம்மதியான வாழ்க்கைக்கு சந்தோஷமாக இருப்பதற்கும் உன்னுடைய இருண்ட முகத்தை விலக்கி சந்தோஷமான முகத்தை காட்டுவதற்கும் முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் நீ என்ன நினைக்கிறாய்? நம்மால் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. எந்த விஷயத்தில் போய் எடுத்து வைத்தாலும் அந்த எடுத்து வைத்த அந்த முடிவானது சரியான முறையில் செயல்படாமல் போய்விடுகிறது. அப்படியே ஏதாவது ஒரு செயல் செயல் செயல்பட்டாலும் முடிவில் தோல்வியாகவே போகிறது. எந்தவித வருமானத்திற்கும் வழி இல்லாமல் நாம் பாரமாக இருக்கிறோமே மற்றவர்களுக்கு. நம் தாய் தந்தையரை காப்பாற்ற வேண்டிய இடத்தில் நாம் இருந்து கொண்டு இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டு இருக்கிறோம். எந்த முயற்சிகள் எடுத்தாலும் எந்த சூழ்நிலையிலும் நம்மால் முன்னேற முடியவில்லையே. நாம் எடுக்கும் முயற்சிகள் சாதாரணமாக இல்லையே. முழு முயற்சியை போட்டு இறைவனை வேண்டிக் கொண்டு ஆரம்பிக்கிறோம். பிறகு எதற்காக இந்த சூழ்நிலை? அனைவருக்கும் பாரமாக இருந்து நாம் உதவி செய்யலாம் என்ற எண்ணத்தோடு இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு பாரமாக போய்விடுகிறோமோ என்று கவலைப்படுகிறாய். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை தாயே. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன். வாராகி துணையிருந்து உன்னை காப்பாற்றுவேன். ஏன் தேவையில்லாமல் குழப்பிக்கொண்டு தவித்து கொண்டு இருக்கிறாய்? நீ யாருக்கு பாரம் என்று யார் சொன்னார்கள்? ஒரு குழந்தை தாய்க்கு பாரம் என்று எந்த தாயும் சொல்ல மாட்டாள், தகப்பனும் சொல்ல மாட்டான். ஏனென்றால் உன்னுடைய வயதையும் உன்னுடைய வாழ்க்கையும் கடந்துதான் அவர்கள் இந்த சூழ்நிலையில் வந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் உன்னை பாரமாக நினைக்க மாட்டார்கள். எடுத்த உடனே யாரும் செல்வ செழிப்பை அடைந்து விடுவது கிடையாது. பல போராட்டங்களுக்கு பிறகேதான் ஒருவர் ஒரு நிலையை அடைய முடியும். ஏனென்றால் நேர்மையாகவும் உண்மையாகவும் வர வேண்டும் என்றால் சிறிது காலம் தாமதித்து தான் வரும். தவறான வழிகளில் வருபவைகள் தான் உடனே கிடைக்கும். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் உன்னை தவறாக பயன்படுத்தாமல் நிச்சயமாக இந்த வாராகிக்கு உண்மையாக இருந்து நீ தைரியமாக வாழ்வாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீ என்னுடைய குழந்தை, எந்த தவறையும் நீ செய்துவிட மாட்டாய் என்று நான் நம்புகிறேன். உன்னுடைய வாழ்க்கையானது இந்த வாராகி வசம் ஒப்படைக்கப்பட்டது. அதனால் இந்த வாராகி உன்னை காப்பாற்றுவேன். நீ இதற்காக எது எதற்காகவும் நீ எந்த சூழ்நிலையிலும் வருத்தப்படாதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு செயல்களும் தோல்வியாகவே வருகிறது என்றாலும் அது நிச்சயமாக அடுத்த கட்டத்தை தாண்டும். அடுத்த கட்டத்தை ஒரு செயலானது தாண்டுகிறது என்றால் அது முன்னேற்றம் என்றுதான் அர்த்தம். ஒரு விஷயத்தில் தோற்று கொண்டே இருக்கிறவன் கடைசி வரை தோற்றே போவது கிடையாது. அடுத்த கட்டத்திற்கு அவன் செல்வதற்கான ஆயத்தத்தை துவங்கி கொண்டுதான் இருப்பான். அதனால் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் உனது வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்க இந்த வாராகி துணை இருப்பேன். ஏதோ பாரமாகி விட்டோம் என்று நினைத்து கவலைப்படாமல் இருக்க வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக சந்தோஷமாக இரு அம்மா. உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை எந்த நிலையிலும் மறந்து விடாதே. உனக்கு என்ன வேண்டுமோ இந்த வாராகியிடம் வந்து கேட்டுப்பார், உனக்கு கிடைக்கும். நிச்சயமாக இந்த வாராகி உன்மேல் அளவு கடந்த அன்போடு அளவு கடந்த பா பாசத்தோடும் இருக்கிறேன். ஏனென்றால் நீ கட்டுக்கடங்காத ஒரு பக்தியை என்மேல் வைத்திருக்கிறாய். எந்த நிலையிலும் என் தாய் வாராகி இருக்கிறாள் என்று தைரியத்தோடு இருக்கிறாய். அதனால் மிகவும் சந்தோஷமான இந்த வாராகி உனக்கு நல்லதுதான் செய்வேன். நம்பு, உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீ நினைப்பது போல் த சாதாரண வாழ்க்கை அல்ல. மிகவும் வலிமையாக சந்தோஷமாக செல்வ செழிப்போடு நீ வாழ்ந்து கொண்டு இருப்பாய். உனக்கு நல்லது நடக்கும். எழுந்து வா. உனக்கு என்ன வேண்டுமோ இந்த வாராகியிடம் கேள். உனக்கான அனைத்தையும் தருவதற்கு நான் இருக்கிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ எடுத்திருக்கும் இந்த போராட்டமானது எந்த நிலையிலும் தோற்றுவிடாது. அது உனக்கு தைரியத்தை தான் தரும். அந்த செயலானது உன் வாழ்க்கையை திசை மாறி போட்டு முன்னேற்றத்தை தரும். நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு உன்னுடைய தொழிலானது முன்னேறும். நீ எந்த செயலை செய்தாலும் அது முன்னேற்றமாகவே இருக்கும். நிச்சயமாக உன் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும்.
அனைத்து செயல்களிலும் முன்னேறுவாய். நீ என் யாரையும் நம்ப வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நீ மிகவும் ஆணித்தரமாக ஒரு செயலை செய்ய ஆரம்பித்து விட்டால் அழுத்தமாகவும் இதில் நாம் முன்னேறி விடுவோம் என்ற நம்பிக்கையுடனும் தான் செய்து வருகிறாய். அதனால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். எதையெல்லாமோ மனதில் போட்டுக்கொண்டு குழப்பிக்கொண்டும் இருக்காதே. உன்னுடைய குழப்பத்தை இப்பொழுது ஆரம்பிக்கிறாய் என்றால் சிறிது சிறிதாக பெரிதாகி வேறு சூழ்நிலையாகிவிடும். அதனால் நீ எந்த நிலையிலும் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நடக்கப் போவது அனைத்துமே நன்மையாக நடக்கும். இரு எப்பொழுதுமே ஒருவருக்கு சோதனை காலம்தான் என்று நினைத்து விடாதே. அப்படியெல்லாம் கிடையாது. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது, நிச்சயமாக நடக்கும். உனக்காக நீ எந்த சூழ்நிலையிலும் முயற்சிகள் செய்கிறாயோ அந்த முயற்சியானது நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் அமைந்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கான அனைத்து வழிகளையும் தந்துவிடும். அப்படியென்றால் பார்த்துக்கொள், உனக்கு எப்படியெல்லாம் இந்த வாராகி துணை இருந்து கொண்டிருக்கிறேன் என்று. வாராகி என்று இல்லை, உனக்கு அனைத்து கடவுளுமே உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு. உனக்கு நான் இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாராகியை மறந்து விடாதே. உனக்கு நல்லது நடப்பதற்காக இந்த வாராகி போராடி கொண்டிருக்கிறேன். சரியான நேரங்களில் உன்னுடன் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ நினைக்கலாம் எங்கே வருகிறாள் வாராகி என்று. உன்னிடமிருந்து சென்றால் தானே வருவதற்கு. உன்னிடம் தானே இரு இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நான் எங்கே சென்றுவிட முடியும்? உன்னுடன் இருக்கும் நான் எப்பொழுதுமே உனக்கு உறுதுணையாக இருந்துதான் காப்பாற்றுவேன். நல்லது நடக்கும் என்று நம்பு, நல்லதே நடக்கும். நீ நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு இந்த வாராகி துணையிருப்பேன். நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு, தன்னம்பிக்கை இழந்து விடாதே. உனக்கு நான் இருக்கிறேன் என்று நம்பு. ஜெய் வாராகி.